அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது இறுதி தூதரின் இறுதி பேருரையில் பாகம் 29. அடிமை விலங்குகளை உடைத்தெறிய வந்தவர் இறுதி தூதர். எப்படி தீண்டாமையை பெயரளவுக்கு இல்லாமல் செயலளவில் ஒழித்து கட்டிய திருமறை குர்ஆனும் அதை போதிக்க வந்த திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தான். ஒரு குறிப்பிட்ட பகுதியில் நிலவும் தீண்டாமையை அல்ல, உலகம் முழுவதும் பல்வேறு பெயர்களில் பல்வேறு கோணங்களில் பரவி பிடித்துள்ள இந்த தீண்டாமை நோயை தீர்க்கும் மருந்து திருக்குர்ஆனிலும் அது கூறும் திருத்தூதரின் பாதையிலும் தான் இருக்கின்றது என்பதை உலக மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடிமை விலங்குகளை உடைத்தெறிய வந்தவர் தான் அந்த தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதை பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். எழுத படிக்க தெரியாத இந்த தூதரை, இந்த நபியை முகமது அவர்களை பின்பற்றுகிறார்கள். தங்களிடம் உள்ள தவ்ராத்திலும் தங்களிடம் உள்ள இஞ்சீலிலும் என்ற இவரை பற்றி தெளிவாக எழுதப்பட்டிருப்பதை அவர்கள் காண்பார்கள். இவர் நன்மையை அவர்களுக்கு ஏவுகிறார், தீமையை விட்டும் அவர்களை தடுக்கிறார். தூய்மையானவற்றை அவர்களுக்கு அனுமதிக்கிறார், தூய்மையற்றவைகளை விட்டும் அவர்களை தடுக்கிறார். அவர்களுடைய சுமையையும் அவர்கள் மீது பிணைக்கப்பட்டிருந்த விலங்குகளையும் இவர் அப்புறப்படுத்துகிறார். இவரை நம்பி, இவரை கண்ணியப்படுத்தி, இவருக்கு உதவியும் செய்து, இவருடன் அருளப்பட்ட ஒளியையும் பின்பற்றுவோரே வெற்றி பெறுவார்கள் என்று 7வது அத்தியாயம் 157வது வசனத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். எனவே இது இறுதியாக இந்த தொடரில் நான் பதிவு செய்யக்கூடிய ஒரு பதிவு. இந்த அடிமை என்ற விலங்குகளை உடைத்தெறிய வந்த அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம் 1446 வருடங்களை கடந்து விட்டன. ஆனால் அன்றைக்கே உடைத்து எறிந்துவிட்டு தன்னுடைய கால்களுக்கு கீழே போட்டு மிதித்து விட்டு சென்ற இந்த தீமைகள் எல்லாம் இன்று வரை உலகம் முழுவதிலும் மேலோங்கி நிற்கிறது. அதனால் ஏராளமான மக்கள் அச்சுறுத்தப்படுகிறார்கள், அழித்தொழிக்கப்படுகிறார்கள், அடிமைகளாக்கி அநியாயம் செய்யப்படுகிறார்கள். இவைகளை உடைத்தெறிய வேண்டும். பல்வேறு பகுதிகளில் இதுக்கு எதிராக ஒரு சில மக்கள் ஒன்று திரண்டு போராடுகிறார்கள். நீங்கள் இவர்களிடத்தில் போராடி எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்க முடியாது. காலம் காலம் காலமாக போராடி அதிலேயே மாண்டு ஒழித்து விட்டு உங்களுடைய சந்ததிகளை அந்த அடிமைத்தனத்தில் தான் விட்டு விட்டு செல்வீர்கள். எனவே 1400 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒழிக்கப்பட்ட அந்த தீண்டாமையை, அன்றைய ஏற்றத்தாழ்வுகளை இன்றும் கடைபிடித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அநியாயக்காரர்களை விட்டு வெளியே வாருங்கள், இஸ்லாத்தை நோக்கி வாருங்கள். உங்களை இருகரம் ஏற்று வரவேற்க காத்திருக்கிறோம்.